1000 மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் 1000 மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கிணைய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நான் ஏன் அடிமையானேன், நான் எதற்காக திமுகவின் கொத்தடிமையாக மாறினேன், நான் ஏன் அறிவாலயத்திற்கு அந்த வாட்ச்மேனாக வேலைக்கு போனேன், நான் ஏன் அறிவாலயத்தில் அடப்பெடுக்கிற வேலைக்கு போனேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாயாலே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார் கமல்ஹாசன். அதாவது ஆண்டவர் என்று அழைக்கப்படக்கூடிய கமல்ஹாசன், மக்கள் நீதி மைய கட்சியின் தலைவர் அவர்கள். அதாவது அவர் கட்சி ஆரம்பித்த விதம் இருக்குல்ல, பயங்கரம். இந்த ஒரு படத்துக்கு வந்து ட்ரெய்லர் வரும், மிக பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த ட்ரெய்லரை பார்த்தோன்னா நம்மளை அப்படியே கூஸ் பம்ப்ஸ்லாம் வந்துடும். பயங்கரமாக என்னடா இந்த படம் இப்படி இருக்கே, ஒரு தடவையாவது பார்த்துடணும் அப்படின்லாம் தோணும். அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும் அந்த ட்ரெய்லர். ஆனால் படத்துக்கு போய் பார்த்தோம்னா அந்த ட்ரெய்லர் மட்டும்தான் படமாக இருக்கும். ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே அந்த படத்தை உட்காந்து பார்க்க முடியாது, அவ்வளவு ரண கொடூரமாக இருக்கும். அதுதான் மக்கள் நீதி மைய கட்சி. கமல்ஹாசன் அப்படியே அந்த படத்தோடைய ஸ்டைல்லையே அவர் வந்து இது வரைக்கும் படம் எடுத்த அந்த அனுபவத்திலேயே தன்னுடைய திரைத்துறையின் அந்த அனுபவத்தை வச்சு ஒரு கட்சி ஆரம்பித்தார். வரும்போதே அந்த ரிமோட்டை வச்சு ஓங்கி ஒரு டிவியில் ஒரு அடி அடிப்பார். அந்த கெட்ட வார்த்தைலாம் பேசிட்டு வருவார் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கொடுப்பார் பில்டப்லாம். அப்படி பண்ணி கட்சி ஆரம்பித்தார். அதாவது மு.க. ஸ்டாலின் அவர்களை விமர்சிக்க வேண்டுமா, அசிங்கப்படுத்தணும்னா வேறு எதுவுமே சொல்ல வேணாம். ஸ்டாலின் அவர்களை அசிங்கப்படுத்துவதற்கு மு.க. ஸ்டாலின் என்று சொன்னாலே அவரை அசிங்கப்படுத்துவதற்கு சமம். எப்படி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பதை மு.க. ஸ்டாலின் என்று சொன்னாலே ஸ்டாலினை அசிங்கப்படுத்துவதற்கு சமம் அப்படின்னு சொல்லி பல விதமாக பல ரூட்டில் கொந்தளிச்சார். அவர் தான் உலக மகா நடிகனாச்சே, நடிக்கிறதுல பயங்கரமான ஆள், பத்மஸ்ரீ விருதெல்லாம் பெற்றிருக்காரு. அவருடைய நடிப்பு திறமைய இப்போ ஏன் நான் அடிமையானேன், நான் எதுக்கு திமுகவுக்கு கக்கூஸ் கழுவ போனேன் அப்படிங்கிறத அவர் வாயாலே சொல்கிறாரு.
எதுக்கா நீங்க டிஎம்கேவோட போய் சேர்ந்தீங்க? நீங்க தான் ரிமோட் கண்ட்ரோல் எல்லாம் தூக்கி போட்டீங்களே டெலிவிஷன் மேல. ஏன் நீங்க மறுபடியும் அங்க போனீங்கன்னா ரிமோட்டை தூக்கி போட்டேன். அதான் சொன்னேன், விமர்சிக்கும் உரிமை ஜனநாயகத்துக்கு உண்டு. அதை தூக்கி போட்டேன். ஆனா ரிமோட்டை வேற ஆள் தூக்கிட்டு ஓடிட்டான்.
எதுக்காக இந்த டிவியை வந்து ரிமோட்டெல்லாம் வச்சுன்னு வந்தீங்க, அப்புறம் பார்த்தா நீங்கள் திரும்பி போய் திமுகவிலே சேர்ந்துட்டீங்களே, இது எதுக்காக அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்குறீங்க. உண்மையிலே பாருங்களேன், மக்களை முட்டாளாகவே வைத்திருக்கக்கூடியவர். மக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கூட அறிவாளியாக இருந்து விடக்கூடாது, எதையும் சிந்தித்து விடக்கூடாது. ஒரு மேடையில் பேசுகிற நீ வந்து சினிமாவில் நடிக்கிற, நீ நடிகன் தான், நாங்கள் வந்து அது இல்லைன்னே சொல்லலை, நீ நடிகன், நீ வந்து நடிக்கிற. ஆனால் ஒரு மேடையில் பேசும்போது, ஒரு மக்களிடத்தில் ஒரு கருத்தியலை பேசுகின்ற போது நீ சாதாரணமாக எப்பவும் பேசுவது போல் பேசு. அதை விட்டுட்டு எல்லாரும் கேட்குறீங்க, ஏன் அந்த ரிமோட்டை எடுத்து அடிச்சியே, ஏன் இன்னும் திரும்ப நீ வந்து திமுக கூட போய் சேர்ந்துட்டியே அப்படின்லாம் கேட்குறாங்க. இந்த மாடுலேஷன் அப்படி மாற்றி ஒரு இது பண்ணுறது.
நீ வந்து ரிமோட்டை எடுத்து அடித்து உடச்சிட்டு போனதுக்கு காரணம் என்னன்னா, அந்த ரிமோட்டை வேற யாராவது தூக்கிட்டு போயிடுவாங்களாம். வேற யாருன்னா யார்? பாஜக தூக்கிட்டு போயிருமா. அதனால் திமுகவுடைய வலிமையை வந்து சிதறடிக்காமல் திமுகவிலே வந்து சேர்ந்துட்டார். எப்படி பார்த்தீங்களா? இந்த அறிவு வந்து திடீர்னு வந்துச்சு. இப்போ தான் வந்து கமல்ஹாசன் அவர்களுக்கு 3 வயது. இப்போ 4வது வயது வரும்போது அவருக்கு அறிவு வந்துச்சு. இதுக்கு முன்னாடி அந்த அறிவு இல்லையா? நாம் வந்து ஒரு கட்சி ஆரம்பித்தோம்னா அது திமுகவை பலவீனப்படுத்தும். திமுக ஒழிக்க வந்தவங்க தானே நீங்கள். திமுக ஒழிக்கணும், திமுக ஆட்சி சரி கிடையாது, மாற்று ஆட்சி கொடுப்போம், நல்ல ஆட்சி கொடுப்போம்னு சொல்லி வந்தவங்க தானே நீங்கள். ஆனால் இன்றைக்கு திமுகவில் போய் ஒரு ஒத்த எம்பி சீட்டு, ஆனால் சீமான் அவர்கள் சொல்வது போல ஒரு ஒத்த எம்பி சீட்டுக்காக என்ன மாதிரி நடிக்கிறார் பாருங்க. அதாவது வந்து இந்த ரிமோட்டை பாஜக தூக்கிட்டு போயிருமா, பாஜக தூக்கிட்டு போயிடுச்சுன்னா மொத்தமாக போயிருமா. நம்மளுக்குள்ள 1000 விமர்சனம் இருக்கலாம், ஆனால் பாஜக உள்ளே வந்துடக்கூடாது. ஏற்கனவே கல்வியையே நாங்கள் மாநில பட்டியலுக்கு கொண்டு வர பார்க்குறோம். இந்த மொத்த ரிமோட்டையும் எடுத்துன்னு போயிடுவார். இவர் என்ன தடுத்து நிறுத்திட்டாரு? பாஜகவுக்கு எதிராக என்ன செயல்பட்டுட்டாரு? இது வரைக்கும் கமல்ஹாசன் செய்த சாதனை என்ன? எதுக்காக போராடி இருக்காரு? இது வரைக்கும் மக்கள் பிரச்சனைகளில் இது வரைக்கும் ஏதாவது ஒரு விஷயத்தில் போராடி நாங்கள் வந்து பாஜகவுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு நிரூபிச்சிருக்காரா? நிரூபிக்க மாட்டார். ஜனநாயகத்தில் கருத்து சொல்கிற உரிமை எல்லாருக்குமே இருக்குங்க. திமுக சரியில்லைன்னு கருத்து சொல்கிற உரிமை எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் அதற்காக பாஜக வரதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். ஏங்க, நீங்கள் கருத்து சொல்கிறதெல்லாம் யாருமே எதுவும் கேட்கவே இல்லைங்க. நீங்கள் கருத்து சொல்கிறத நாங்கள் யாரும், நீங்கள் நல்லா கருத்து சொல்லுங்கள். ஆனால் கட்சி ஆரம்பிச்சுட்டு உடனே போய் ஏன்டா நீ அங்கே சேர்ந்தேன்னு சொன்னால், ஜனநாயகத்தில் அனைவருக்கும் கருத்து சொல்கிற உரிமை இருக்குது. ரிமோட்டை எவனை திருடிட்டு போயிடுவான், எவனை தூக்கிட்டு ஓடிடுவான். இதெல்லாம் ஒரு பொழப்பா? இந்த மானங்கட்ட பழக்கம். உண்மையிலே மக்கள் தான் முட்டாளாக இருக்கும். மக்கள் நாம தான். எவனா ஒருத்தன் நடிச்சிட்டானா ஆகா சிறப்பாக நடிச்சான்டா அப்படின்னு கை தட்டிட்டு திரையரங்கை விட்டு எழுந்து வெளியில் வராமல் அவனுங்களுக்கு ரசிகர் மன்றம் வச்சு அவனுங்களை வாழ வச்சு இன்றைக்கி பாருங்கள், மக்களை முட்டாளாக்கி மக்களை அடிமையாக்கி இன்றைக்கி இவர் வந்து ஒரு எம்பி சீட் வாங்கிட்டு போயிட்டார். இவருக்கு வேலை முடிஞ்சிருச்சா? இதே தான் விஜய். நீங்கள் வேறு எதுவும் நினைக்க வேணாம். கமலஹாசனுடைய வெர்ஷன் 2.0 தான் விஜய். போன தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வலிமை அடைந்து விடக்கூடாது, அதை எதிர்க்க நிற்கக்கூடிய அதிமுக வலிமை அடைந்து விடக்கூடாது என்பதற்காக மக்கள் நீதி மையத்தை கொண்டு வந்து நிறுத்தினாங்க. எல்லாம் பாருங்கள், அவங்ககிட்ட படம் நடித்தவங்க தான். இந்த சன் பிக்சர்ஸில் படம் நடித்தவங்க, உதயநிதி கிட்ட சம்பளம் வாங்கிக்கணும் நடித்தவங்கள அப்படியே கட்சி ஆரம்பிக்க வச்சு அவர்களுக்கு எதிராக நிற்பது போல ஒரு மாயையை ஏற்படுத்தி திமுகவை வெல்ல வைக்கிறது. இப்போ அவருடைய படம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து ஒன்றும் எந்த கெப்பாசிட்டியும் இல்லை, அவருக்கு எந்த வேலையும் செய்ய முடியாது அப்படிங்கிறது முடிவடைஞ்சிருச்சு. அதன் பிறகாக இப்பொழுது விஜய் வெர்ஷன் 2.0, சிட்டி 2.0ன்ற மாதிரி இப்போ வெர்ஷன் 2.0 தான் விஜய். இவர் என்ன பண்ணுவார்? இந்த தேர்தலில் ஆட்டையை கலைப்பார். இந்த தேர்தலில் திமுக வெல்வதற்காக அதிமுக வலிமை அடையாமல் விடாமல், அதிமுகவை வலிமை அடைய விடாமல், நாம் தமிழர் கட்சியை வலிமை அடைய விடாமல், இந்த திமுகவின் எதிர்ப்பு வாக்குகளை எல்லாம் பிரித்து அதில் ஒரு பகுதியை இவர் வாங்கிக்கிட்டு திமுக வலிமையாக வென்று வருவதற்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பார்.
திமுக வெற்றி பெற்ற பிறகு இவர் திரும்ப படம் நடிக்க போயிடுவார். சன் பிக்சரில் படம் நடிக்க போவார், உதயநிதி கிட்ட படம் நடிக்க போவார், அவர்களிடத்திலே பணம் வாங்கி நடிப்பார். கேட்டால் அது தொழில், தொழில் வேற அரசியல் வேற அப்படின்னு உருட்டுவாங்க. 2026க்கு பிறகு அவர் படம் நடிக்க போவார். ஒரு வேளை படம் நடிக்க முடியல, படம் நடிக்க போக வேண்டிய தேவையில்லைன்னா இதே போல் ஒரு எம்பி சீட்டை வாங்கி கொண்டு போய் ஓரமாக உட்காந்துருவார். இதுதாங்க அஜெண்டா. ஆனால் எப்பவுமே கமலஹாசனில் எந்த கேள்விக்கும் நேரடியாகவே பதில் சொன்னது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நேரடியாக பதில் சொன்னது கிடையாது. கடவுள் இருக்கிறாரா இல்லையான்னு கேள்வி கேட்டால், கடவுள் இல்லை என்று நான் சொல்வதற்கில்லை, கடவுள் இருந்தால் நன்றாக இருக்கும், இப்படி தான் பேசுவார். கடவுள் இருக்காரா இல்லையா? கடவுள் இல்லை, என்னுடைய கொள்கை கடவுள் இல்லை, இல்லை என்னுடைய கொள்கை கடவுள் இருக்கிறார், நான் கடவுள் நம்பிக்கை சார்ந்தவன், கடவுள் இருக்கிறாரு, நான் கடவுளை ரொம்ப நம்புகிறேன், இதுதான் அதுக்கு பதிலாக இருக்கும். கடவுள் இல்லை என்று சொல்ல முடியாது. கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்று கேட்டால் கடவுள் இல்லை என்று நான் சொல்ல மாட்டேன், கடவுள் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று சொல்லுவேன். இப்படி பேசுகிறவர் தான், அப்படி பேசுகிறவர் தான் இப்படி பேசுகிறாரு.
ஜனநாயகம் அப்படின்னு வந்துருச்சுன்னா இந்த தொல்லைகள்லாம் இருந்தே தீரும், புரிந்து கொள்க. அது வேண்டாம்னு நினைச்சா மாற்று அரசியல் என்பது பாசிசம், அது எங்களுக்கு வேண்டாம்.
ஜனநாயகம்னு வந்துட்டா அந்த தொல்லையெல்லாம் இருக்கும். எது? இந்த அலைன்ஸ் வைக்கிறது, இந்த ஒத்த சீட்டுக்கு போய் மண்டி போடுறது, கக்கூஸ் கழுவ போகிறது, அறிவாலயத்தில் வாட்ச்மேன் வேலை பார்க்குறது, திமுகவுக்கு எடுபடி வேலை செய்கிறது, இதெல்லாம் ஜனநாயகத்துக்குள்ளே வந்துடும். சரிங்களா? இது எல்லாமே ஜனநாயகம். இது புரிஞ்சால் புரிஞ்சுக்கோ, புரியுதுங்களா? உங்களுக்கு வந்து இதெல்லாம் புரிஞ்சுதுன்னா புரிஞ்சுக்கோ, புரியலைன்னா கேட்டா கெட்டுப்போ, வேறு எதுவும் எங்களை கேட்காத. இந்த அலைன்ஸ் இப்படி தான் இருக்கும், இந்த அலைன்ஸ்லாம் வந்து நீங்கள் மாற்றவே முடியாது அப்படின்றது தான் இன்றைக்கி கமலஹாசனோட நிலைப்பாடு. கமல்ஹாசன் முழுக்க முழுக்க எனக்கு தெரிஞ்சு வரக்கூடிய 2026 தேர்தலில் மக்கள் நீதி மையத்துக்கு எதுவும் தொகுதியெல்லாம் ஒதுக்கீடு செய்வாங்களான்னு தெரியல. ஏன்னா அதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்கிறது தான் நான் நினைக்கிறேன். இவர் ஒரே ஆள் மட்டும் சீட்டு வாங்கிட்டார். எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி சீட்டு வாங்குறதுக்கு பதிலாக நேரடியாக திமுக கிட்ட விலை பேசி ஒரு எம்பி சீட்டோ ஒரு எம்எல்ஏ சீட்டோ கொடுங்க, நான் இப்படியே கடந்துக்கிறேன்னு சொல்லியிருக்கலாம். தேவையில்லாத கட்சி ஆரம்பித்து மக்களை முட்டாளாக்கி இன்றைக்கி போய் திரும்ப அந்த குட்டையில விழுந்துட்டார். இதை எதிர்வரும் காலங்களில் நம்ம அகாமாஸ் கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் செய்வார் என்பதை நம்ம உறுதியாக நம்புகிறோம். அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.